வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. டேய் ஃபோனுக்கெலாம் வந்து பே பண்ணணும்டா, காசு எதுவும் வச்சிருக்கியான்னு சொல்லி மாறன்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம கார்த்தி தயங்கி தயங்கி, என்னடா சொல்கிற, எதுக்குடா தயங்கி தயங்கி கேட்குற, என்கிட்ட தானடா கேட்குற, இப்படியெல்லாம் நம்ம கணக்கு போட்டு செலவு பண்ணி வாழ்ந்ததில்லை, என்ன பண்ணுறது? ஆனால் என்கிட்ட சுத்தமாக வந்து காசு இல்லைடா, வருமானமே 27,000 வந்துச்சு, அதில் 25,000 ரூபா நான் ராகவன்ட்ட கொடுத்துட்டேன், பாக்கி இருக்கிற 2,000 ரூபா வச்சு தான் மத்தியானம் சாப்பிட்லான்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அடுத்த நாளுக்கு ஏதாவது கையில் சேஞ்ச் இருந்தால் தானே கொடுக்க முடியும். கடைக்கு போனோன்னே அந்த 2,000 ரூபா எடுத்து செலவு பண்ணிக்கலாம்டா, கொஞ்சம் கோச்சிக்காதடா அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து சொல்லும்போது, பரவாயில்லடா, இத்தனை நாள் வரைக்கும் நம்ம எங்கேயோ இருந்தோம், இப்போ தலைகீழாக மாறிடுச்சு, என்ன பண்ணுறது, எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விஜய் கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அம்மா சுற்றி நடக்கிற விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்குறதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க விஜய். என்னடி சொல்கிற, நம்மளை சுற்றி அப்படி என்ன நடக்குது? ஆமாம், நீ ஒன்றை மட்டும்தான் கவனிச்சிக்கிட்டு இருக்க, சொத்தெல்லாம் வந்து நிறையா கிடச்சிருச்சுன்னு உன்னோட கவனம் ஃபுல்லாக சொத்தில் தான் இருக்குது. ஆனால் எனக்கு அப்படி இல்லைம்மா, மற்றவங்க அதுவும் நமக்கு நெருக்கமானவங்க கஷ்டப்படுறாங்கன்னு கேட்கும்போது எவ்வளோ தெரியுமா வந்து சுகமாக இருக்குது, இதுதாம்மா ஆனந்தம். அப்படி என்னடி அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வேளை சாப்பாட்டு கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஏது பண்ணுறாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு தான் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. நான் வேணா கடன் வந்து கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஏண்டியா அவங்கள போய் வம்பிழுக்கிற, சும்மானு இருங்க. கார்த்தி மச்சான், நீங்கள் என்ன தான் இருந்தாலும் என்னோட ஹஸ்பண்டாக வந்து இருந்தீங்க ஒரு காலத்தில், அப்படி இருக்கும்போது இந்தாங்க 5,000 ரூபா பணம் வேணால் நான் தரட்டேன், வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே செம்மையாக பிருந்தா வந்து கோவப்படுறாங்க. அவளை பேச வேணான்னு சொல்லிடுங்க, தேவையில்லாமல் பேசி வாங்கி கட்டிக்காதீங்க. ஏண்டி ஒன்றாலாம் காசு கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்படின்னா என்கிட்ட காசு இருக்குது, வந்து வாங்கிக்க வேண்டியதானே. கார்த்தி மச்சான் இங்கே வந்து என்கிட்ட காசு கேட்டால் நான் எவ்வளோ வேணாலும் தருவேன். என்ன மச்சான் லட்சத்தில் வேணான்னு கேளுங்க, நான் உங்களுக்கு தராமல் வேறு யாருக்கு தரப்போகிறேன் அப்படின்னு கார்த்திக்கிட்ட வந்து ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே பிருந்தா வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, போங்க இங்கேருந்து முதல்ல. ஏய் வாங்கினதெல்லாம் மறந்துடுச்சா? உன்கிட்ட காசு பணம் இல்லைன்னா கூட இந்த வெட்டி வீராப்புக்கு மட்டும் குறைச்சலே இல்லைல்ல. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நாங்கள் இப்படியே இருந்துட மாட்டோம், மேலே ஏறி வருவோம். பிருந்தா முதல்ல நீங்கள் உங்களை பாருங்கள், அதுக்கப்புறம் மேலே ஏறி வரதை பற்றியெல்லாம் யோசிக்கலாம்னு சொன்னோன்னே மாறனுக்கு செம்மையாக கோவம் வருது. ஏய் விட்ரா, என்னடா எப்போதும் நீ தான் கோவப்படுவ, என்ன பண்ணுறது, பொறுப்பு கடமையெல்லாம் நமக்கு நிறையா இருக்குடா. இவகிட்ட மோதி சண்டை போடுற அளவுக்கு நம்ம பக்குவம் இல்லாமல் இருக்க முடியாது. முன்னாடி சொத்து சொகம்னு ஏகப்பட்டது இருந்துச்சு, 100 தலைமுறை வந்தாலும் கவலை இல்லைங்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட சொத்து இருந்துச்சு. இப்போ அடுத்த வேளை சாப்பாடு கூட நம்ம உழைச்சாதாங்கிறப்ப கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், பொறுப்பாக தான் இருக்கணும். இவகிட்ட சண்டை போட்டு நேரத்தை விரயமாக்கி நம்ம அதிகாரியை போய் பார்க்குறது இதெல்லாம் செட்டே ஆகாது. நம்மக்கிட்ட இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி மாறன் சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லிட்டு போகிறாங்க. மாறன் பேசுகிறது எல்லாத்தையும் ராமச்சந்திரன் கேட்குறாங்க. பாத்தியா வள்ளி, அவன் எவ்வளோ சண்டைக்குன்னு போவான்னு உனக்கே நல்லா தெரியும். அவன் இப்போ பொறுப்பாக இருக்கான். கார்த்திக்கும் ராகவனுக்கும் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லித்தரான். இதெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரா வந்து யோசிக்கிறாங்க. எல்லாருக்கும் பணம் தேவை நிறையாவே இருக்குது. அவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் இவங்க இத்தனை நாளாக ஆடம்பரம் பண்ணதுக்கே அதுக்கே வந்து செலவாகிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம வீராலேருந்து எல்லாரும், என்னடா கடையில் எப்படி வருமானம் இருக்குது, கடையில் இன்றைக்கி நிறையா சேல்ஸ் ஆச்சு, ஆனால் கல்லால் பணம் இல்லை, இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன் நம்மளால் துணியை வந்து வாங்கக்கூட முடியாத அளவுக்கு ஆகிடுமோன்னு எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏண்டா மொதல் நாள் தானே, மொதல் நாள்லேருந்து கவலைப்பட்டாதான் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே நம்ம துணியை வந்து ரொட்டேஷன் பண்ணோன்னா அதுக்கும் காசுலாம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இருந்தாலும் என்றைக்குமே காசு இல்லைங்கிற விஷயத்த காட்டி கோவப்பட்டுறாத உன் அண்ணங்க ரெண்டு பேர்கிட்டையும், நான் ஏன் கோவப்பட போகிறேன், இருந்தால் கொடுக்க போகிறேன், இல்லைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. பாவம் பொறுப்பாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்மளால் எம்பிட்டு சிரமமாக வச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு தூங்குறதுக்காக போகிறப்ப சுத்தமாக தூக்கமே வர மாட்டேங்குது. மாறனுக்கும் பொறுப்பெல்லாம் நம்ம குடும்பத்து மேலே இப்போ நல்லாவே வந்து சுமந்துக்க ஆரம்பிச்சாச்சு. என்ன செய்யறதுன்னு சுத்தமாக தெரியல. எனக்கு மட்டும் வேறு ஏதாவது ஒரு தொழில் தெரிஞ்சிச்சுன்னா அதையும் நைட் டைமில் போய் பார்க்கலாம் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் காலையிலேருந்து உழைச்சிட்டு வந்திருக்கல தூங்குடா பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே நம்ம வீரா வந்து யோசிக்கிறாங்க. இப்போன்னு பார்த்து மாறன்கிட்ட எனக்கும் பணம் வேணும், காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டணும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி இவங்கக்கிட்ட வந்து கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீரா. எப்பட்றா கேட்குறதுன்னு தெரியாமல் அப்பன்னு பார்த்து நம்ம மாறன்கிட்ட கேட்குறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு, நம்மக்கிட்ட தான் ஆட்டோ இருக்கே, அப்படி இருக்கும்போது ஆட்டோ ஓட்டலாமே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீ எனக்கு வழி காட்டிட்டேண்ணே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளியம்மா வந்து பூ ஏதோ ஒன்று தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வள்ளியம்மா கிட்டே வந்து கேட்குறாங்க, வீரா இப்போன்னு பார்த்து நீ எங்கே போகிற தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதுக்கு நான் பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன வேலை இந்த நேரத்துலையா? அண்ணன் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, மாறன் தூங்கிக்கிட்டு இருக்கான், நீ எங்கே போகிற சொல்லு வீரா, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்ட உடனே, வேறு எங்கேயும் இல்லை வள்ளியம்மா, ஆட்டோ ஓட்ட போகிறேன், 4 சவாரி கிடச்சிச்சின்னா ஒரு 2000 ரூபா கிட்ட காசு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு காலேஜ் ஃபீஸ்க்கெல்லாம் பணம் தேவைப்படுது. இப்போ மாறன் இருக்கிற நிலமையில நானும் அவனுக்கு சுமையாக கூடாது, அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீரா நீ உள்ளே போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இருங்க வள்ளியம்மா, நான் ஒரு 2-3 மணி நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க.
இந்த வீட்லேயே பொறுப்பான பொண்ணுங்கன்னா அது வீரா தான். என்ன பண்ணுறது, நம்ம குடும்பத்துக்காக அம்புட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் விஜய் வந்து பார்க்குறாங்க. வீராக்கா ஆட்டோ ஓட்ட போகிறீங்களா? சரி சரி நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு மாறன் என்கிட்ட பிரச்சனைக்கே வரமாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இது சரியான சந்தர்ப்பம், நான் உங்களை பழி வாங்கணும்னு நினைக்கிறோம், சரிங்களா? நீங்கள் இருக்கிறது தான் இந்த குடும்பத்துக்கு பக்கபலமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்படின்னு விஜய் வந்து நக்கலாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆட்டோவை தள்ளிகிட்டே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வீரா ஒரு பக்கம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சி நம்ம மாறன் வந்து எந்திரிக்கிறாங்க. வீராக்கு எதுவும் பணம் தேவை இருக்கான்னு நான் கேட்கவே இல்லையே, அவன் ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செவுத்தை பார்த்துக்கிட்டு, வீரா உனக்கு எதுவும் காசு வேணுமா சொல்லிடி, ஏதாவது இருந்தால் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னது அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து தூங்கியிருக்க மாட்டா வீரான்னு சொல்லி திரும்பி பார்த்தா வீரா இங்கே இல்லவே இல்லை, எங்கடா போனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வெளியில் வந்து வராங்க. வள்ளிக்கிட்ட கேட்குறாங்க, வீரா எங்கே போனான்னு பார்த்தியா? இல்லைடா அவ சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. என்னத்த சொல்லக்கூடாதுன்ட்டு இருக்காளான்னு சொல்லி வாசலுக்கு போய் பார்த்தா ஆட்டோ இல்லை. என்ன ஆட்டோ ஓட்டுறேன்னாலா? அவளுக்கு இதே வேலையாக போச்சா, நீ தடுக்க மாட்டியா? டேய் தடுக்கலான்ட்டு இருந்தேன்டா, அவளுக்கு ஏதோ வந்து அவசரமாக ஒரு 2000 3000 பணம் தேவை இருக்கா, சவாரி ஓட்டிகிட்டு வந்தால் காசு கிடைக்கும்ல, அதுக்காக தான் ஆட்டோ ஓட்ட போயிட்டா. நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், நான் என்ன இங்கே நல்லபடியாக அந்த குடும்பத்தை வந்து பார்த்துக்கலையா, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கா சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அவங்கக்கிட்ட தான் பைக் கிடையாதுல்ல, உடனே நடந்து போகலான்னு சொல்லிட்டு.